பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் எஸ்பி ஆபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் ஒருத்தர் சரத்குமார்ன்ற ஒருத்தர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருன்னா, விஜய் மாநாட்டுக்கு நான் போனேன், அந்த மாநாட்டில் விஜய் ராம்ப்ல நடந்து போனாரு, அவரை பார்க்கறதுக்கு ஆர்வம் மிகுதியில நான் உள்ள போயிட்டேன், அந்த ராம்பு மேல நான் ஏறினேன், அதுல இருந்து அந்த பவுன்சர்கள், அந்த விஜயின் பாதுகாவலர் என்னை வந்து குண்டுகட்டா தூக்கி கீழே போட்டாங்க, அதனால அந்த பவுன்சர்கள் மீது அந்த அந்த பாதுகாவலர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு சரத்குமார்ன்ற ஒருத்தர், அந்த பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த பெரியம்பாளையம் என்ற கிராமத்தை சேர்ந்த சரத்குமார்ன்றவர் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காரு. இதை பார்க்கும்போது எவ்வளவு நம்மளுக்கு கேலியா இருக்கு பார்த்தீங்களா. திமுகவில் தான் இப்படி நடக்கும். திமுகவோட கூட்டணி கட்சிகள் என்ன செய்யும்னா, திமுகவோட ஆட்சியில அந்த கொலை கொள்ளை, மத கலவரம், சாதி கலவரம் அப்படி ஏதாவது நடந்துச்சாகும் உடனே வந்து கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எதிராக போராடாம காவல்துறைக்கு எதிராக போராடுவாங்க. அது மாதிரி இந்த சரத்குமாரும் விஜய் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம விஜய் பாதுகாவலர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, அவங்க என்னை தூக்கி கீழே போட்டாங்க. இவர் முதல்ல அங்க எதுக்கு போனாருன்னு தெரியல. அது விஜய் பக்கத்துல நெருங்கக்கூடாதுக்காக தான் அவங்க வந்து ஆள் உயரத்துக்கு மேல 12 அடி 20 அடிக்கு கம்பி பேர் போட்டிருந்தாங்க. அந்த கம்பியில கிரீஸும் தடவி இருந்தாங்க. அந்த கிரீஸ் எல்லாம் மண்ணை போட்டு அப்படி எடுத்துட்டு அதுக்கு மேல ஏறி போனதே பெரிய தப்பு. முதல்ல உனைய மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆள்லாம் அங்க போனதே தப்பு. நீ உன் சொந்த கட்சி மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறே, உனக்கு எவ்வளவு அறிவு இருக்குன்னு தெரியல. இப்படி வந்து மோசமா வந்து விஜயோட ரசிகர்கள் செயல்படுறதுனால இந்த கட்சி உருப்படுமான்னு தெரியல. எப்படியும் இந்த ஒரு தமிழ்நாடு வந்து ஒரு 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 காமெடி டைம்ல போயிட்டு இருக்கு. நிறைய பார்த்து இது மாதிரி நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.